சுமித் பாய் பங்களாவை பாத்தீங்களா?
அவரை பத்தி நான் என்ன சொல்ல முடியும்? அவரு ரொம்ப பணக்காரரு.
சுமித் பாயின் மகள் ஒரு இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல படிக்கிறா.
அவங்கள பத்தி நான் என்ன சொல்ல முடியும்? அவங்க கிட்ட வெங்காயம் அமோகமா விளையுது.
சுமித் பாயோட ரீல்ஸ்களை பாத்தீங்களா? எல்லாமே விவசாயம் பத்தின விஷயங்கள் தான் இருக்கும். வாங்க, நாமும் அவரோட ஆலோசனையை கேட்போம்.
அட நாங்கெல்லாம் வரலப்பா.
அட வாப்பா போலாம்.
என் வெற்றியின் ரகசியம் Mahadhan Croptek. அதுதான் உலகின் நம்பர் ஒன் தொழில்நுட்பம் கொண்ட ஒரே உரம். ஒவ்வொரு குருணையிலும் பயிருக்கு முழுமையான ஊட்டச்சத்தை வழங்குகிறது. கிராப்டெக் உரமானது பயிருக்கு முதல் நிலை, இரண்டாம் நிலை மற்றும் நுண்ணூட்டச்சத்துக்களை வழங்குகிறது. இது குறைந்த செலவில் அதிக மகசூல் தருவதோடு மண்ணின் வளத்தையும் அதிகரிக்கிறது. கிராப்டெக் வந்தது, வேலை முடிந்தது. கிராப்டெக் உரம் ஒவ்வொரு பயிரின் தேவைக்கேற்ப தயாரிக்கப்படுகிறது. இது உலகின் தனித்துவமான ஊட்டச்சத்தை வெளியிடும் தொழில்நுட்பத்தையும் எட்டு ஊட்டச்சத்துக்களையும் கொண்டுள்ளது. கிராப்டெக் வந்தது, வேலை முடிந்தது.